உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 117இல் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமுமாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி 100ஐ கடந்து 17க்கு வந்து விட்டோம். அது பாட்டுக்கு கிராஜுவலாக போட்டும். எனக்கு இன்னொரு கடமை இருக்கிறது. ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் பெண்களுக்கான பதிவுகள் இதனால் தடையாகி கொண்டிருக்கிறது. அதன் பிறகு உதாரண ஜாதகங்கள் போட வேண்டியிருக்கிறது. ஆகாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒன்று ஒன்றாக செய்யலாம் என்றிருக்கிறேன். வாழ்த்துக்கள். வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்களுக்கு தினமும் ஒரு நிகழ்ச்சி என்னுடைய வாயிலாக என்னை பார்த்து கொண்டு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அன்னன்னைக்கு உங்களுடைய ஜோதிட அறிவை வளர்ப்பதற்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்கரி 110 கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு 17/11/2002 10:25 PM love மேரேஜா அரேஞ்சு மேரேஜா, வேற எதுவுமே கேள்வியே கிடையாது. வாங்க போவோம். காதல் திருமணம்னா லக்னாதிபதி 7 கூடையவனும் ஒன்றா சேர்ந்துருக்கணும், 7 5 ஒன்றா சேர்ந்துருக்கணும், 1 2 ஒன்றா சேர்ந்து 7ல் இருக்கணும் அல்லது 5ல் இருக்கணும். இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2002 22 25 அஸ்வினி நட்சத்திரம், மேஷ லக்கணம். பொதுவாக இந்த இப்போ 21 முடிஞ்சு 22 வயசு நடக்குது. 7ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்தில் மறைவு, லக்னாதிபதி 10இல், லக்கணத்தில் குரு, சரிங்களா? 5ஆம் பாவாதிபதி 3இல். இந்த என்னுடைய அனுபவத்தில் இதற்கு மேற்பட்டு இந்த ஜாதகம் காதல் செய்து திருமணம் செய்வதற்குண்டான கிரக அடைவுகள் சாதகமாக இல்லை. எனவே இவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு. கேள்விக்கு உண்டான அந்தரம் ஓடுதான்னு பார்த்துக்கலாம். சுக்கிரன் அந்தரம் 16/8/2023 4/2/2024 வரைக்கும் சுக்கிரனுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு. அப்போ அந்த கேள்வி திருமணம் பற்றியது வந்திருக்கு. இது வந்து ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நிறைய பார்த்துருக்கீங்க, ஹின்ஸு. ஜாதகருடைய கேள்வியை நீங்களே சொல்ல வேண்டும், ஜோதிடரே சொல்ல வேண்டும். இன்னைக்கு உங்களுக்கு சுக்கிர திசையில புதன் புத்தி, புதன் 5ஆம் இடத்துல இருப்பதால் காதலாங்கிற கேள்வி. சுக்கிரன் 3ஆம் 4ஆம் இடத்திலே இருந்து அதனுடைய அந்தரம் ஓடும்போது காதலா என்ற திருமணம் பற்றிய கேள்வி. காதல் பாவகமும் வேலை செய்து திருமண பாவகம் பற்றிய கேள்வி வேலை செய்து, ஆனால் காதலுக்கு உண்டான கிரகங்கள்லாம் சாதகமற்று இருப்பதால் அரேஞ்சு மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சங்கரி.
நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையா என்னங்கிறத பதிவில் போடுங்க கமெண்ட்ஸில், அப்போ தான் மக்களுக்கெல்லாம் தெரியும். ரியல் பீஸ்ட், வணக்கம் ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். ஜாமக்கோல் பிரசன்ன முறையில் கிரக ராசி கதிர்கள் அளவு எப்படி கணிக்கப்படுகிறது, எப்படி தெரிந்து கொள்வது விளக்கவும் நன்று. அதாவது மருத்துவத்துறையில இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பார், டென்டல் இருப்பார், நியூரோலஜிஸ்ட். அது மாதிரி ஜோதிடத்துல இறப்பு கணிதத்தை சரியா சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, பிறப்பு கணிதத்தை சரியா சொல்றவங்களும் இருக்காங்க. நான் இந்த பிறப்பு கணிதத்தை பத்தி கொஞ்சம் யோசிக்கிறாங்க, ஆனா பெண்ணா. அடுத்தது நீங்கள் சொல்லக்கூடிய முறைகள் ஜாமக்கோல் பிரசனம். ஜாமக்கோல் என்றால் ஒவ்வொரு ஜாமம், அந்த ஜாமத்துக்கு ஜாமம் மாறுபட்டு வெளிவட்ட கோள்கள் உள்வட்ட கோள்கள் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கேன். அந்த ஜாமக்கோல் பிரசன்னம் பத்தி அந்த அளவுக்கு டீப்பா நான் உள்ளார போகல. ஒரு விஷயத்தை போயிருந்தாதான் அதை பத்தி உங்களுக்கு கருத்தை நான் வந்து சொல்லணும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்தியன் பராசரர் மெத்தடில் தசாபுத்தி அந்தரம் இந்த அஸ்ட்ராலஜி தான் எனக்கு தெரியும். கேபி சிஸ்டத்தை ஓரளவுக்கு உள்ளார போயிருக்கும். அது போக எண் கணிதம். அப்போ ஜாதக ரீதியாக கேளுங்க, இதுலேயே உங்களுக்கு எக்கச்சக்கமான நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுலேயே முழுமையாக இன்னும் அறிந்த பாடில்லை. இதுலேயே எல்லாருமே எல்கேஜி யூகேஜி தான். அதனால ஜாமக்கோல் அறிந்தவரிடம் அதை பற்றி கிளாஸ் எடுக்கிறவங்க அதை பற்றி பலன்களை சொல்லி அது நடந்து திரும்ப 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 அவங்கள வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி ஆய்வு செய்யாதனால கருத்து கூற விரும்பவில்லை. அடுத்தது Dhanushree, my daughter name Dhanushree, right. Gopi, government quota seat கிடைக்குமா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருங்க பார்ப்போம். 1/1/2005 12/10. எந்த ஒரு கோபியா? அதாவது ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து என்னுடைய பதில்களை சொல்லியிருக்கிறேன். ராகு 10 கூடையவன், இதில் ஸ்பெஷலிஸ்ட் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். பீடியாட்ரிக் வந்துட்டு பண்ணுவீங்க, கவர்மெண்ட் காலேஜெல்லாம் கிடைக்கும்னு. ஒரு டைம் கேள்வி கேட்டீங்கன்னா விட்டுருங்க சாமி, அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி கேட்காதீங்க. வீடியோ வந்திருக்கும் பாருங்க. ஜனனி என்ன கேட்டிருக்காங்க? எப்போ பிரிவினை ஆகும்? ஏன் சாமி மகர ராசியா? பிரிவினைக்கு திடீர்னு வந்துட்டீங்க, ஒரே நிமிஷம்.
13/7/1995 13:40. மகரம்தான். கரெக்டாக அந்த கேள்வி வெட்டொன்னு துண்டுண்டா கேட்கும்போதே எனக்கு ஒரு டவுட்டு. மகரமா பாருங்க, ராகு திசையில் கேது புத்தியில் குருவோட அந்தரம். குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கு, குடும்பம் தான் 2ஆம் இடம். லக்னத்தில் ராகு, 7ல் கேது, 7 கூடையவன் 12இல். ராகு திசையில் கேது புத்தி, 7 12க்கு போயிடுச்சு. கேள்வி பாருங்க, எப்போ டைவர்ஸ் ஆகும்? இந்த வருஷ கடைசியெல்லாம் முடிஞ்சாமே, முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை பற்றி யோசிக்கணும். சுக்கிரன் தான் 8 குடையவன், சரிங்களா? 8ஆம் இடம் என்பது கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள், அது சார்ந்தது பைசூலாகிறதோ அல்லது அது கிடைக்கிறதோ இந்த 2024 6ஆவது மாதத்துலேருந்து அடுத்த 3 ஆண்டுகள். அதனால் உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதில் தான் கரெக்டாக கேட்டிருக்கீங்க. 2024 6ஆவது மாதத்துக்கு மேலே அந்த சுக்கிரனுடைய புத்தி வந்து அட்டமாதிபதி புத்தி வரும்பொழுது பிரச்சனைக்கு தீர்வு. சுடலை மணி ஐயா, ரைட். மேசம், அதாவதுங்க மதுரை ராகு தசா ராகு ஸ்டாண்ட் மேஷம், அயம் சிம்ம ராசி. ஒன்றும் புரியலையே, கேள்வி கொஞ்சம் தெளிவாக கேளுங்க சாமி. கடகம் 2024 உள்ள நியூ இயர் இது பார்த்துட்டு, சார் நீங்கள் நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, முற்றிலும் உண்மை, நீங்கள் சொல்வதை கேட்டு தவிர்த்து கொள்வேன், நன்றி சார். இதாங்க வேணும். ஒரு அஸ்ட்ராலஜருக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா, இந்த மானுடத்தை ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய அனுபவத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை களைவதற்கு சில உபாயங்களை எடுத்து சொல்லுவோமே ஆனால் அவர்கள் அதை பின்பற்றுகிறேன் என்று சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வழியில் போகாதீங்க தம்பி, நிறைய ஸ்பீடு பிரேக் இருக்குது, இதில் போங்க பைபாஸு அப்படின்னா ரொம்ப நன்றி ஐயான்ட்டு போயிட்டே இருக்கணும். ஏன் இதெல்லாம் போய் பார்ப்போமே போனீங்கன்னா அதுதான் ஜோதிடம். ஜோதினா வெளிச்சம். அப்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இந்த துறைக்கு எதுக்கு வர்றாங்க? ஒன்றும் விவரம் தெரியாமல் வழிகாட்ட தெரியாமல் வேணா இருக்கலாம் ஒரு சிலர்.
இந்த துறைக்கு வரும்பொழுதே அவங்க பஞ்சாங்கத்தை கையில் எடுக்கும் பொழுதே பஞ்ச அங்கங்களையும் படித்து விட்டு இந்த மானுடத்துக்கு ஏதோ ஒரு முறையில் நம்ம நல்லது செய்யணுங்கிற எண்ணம். அதுதான். வாழ்த்துக்கள். மாற்றிக்கோங்க. உங்களை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கடகம் கடகம் தானே, நீங்கள் என்ன ராசின்னு தெரியல, ஆனால் கடகராசி வீடியோ பார்த்துட்டு சொன்னதுனால கடகமாக தான் இருப்பீங்க. உங்களுடைய குறைகள் நிறைகள், அறிதல் புரிதல் தெளிதல், செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை பழைய வீடியோ போய் பாருங்க. இல்லைன்னா சார் ப்ளீஸ் சென்ட் மீ கடக ராசி பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன் வாட்ஸ்அப்பில். எல்லாம் உட்காந்து பாருங்க. மகரம் 2024 நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு Meenakshi Vaitheeswaran, very nearly in preciously described my son Ayilyam Kadagaraasi, when marriage will be fixed please reply sir. மனசில் இருக்கிற ஒரே கவலை இதுதான். ஏம்மா கவலைப்படுறீங்க? திருமணம் எப்பொழுது? திருமணம் எப்போதுன்னா அந்த ஏழாம் பாவகம்லாம் கெட்டிருக்கும். அதனால வந்து அந்த கேள்வி. திருமணம் மனமுறிவு எப்போது? மனமுறிவு எப்போது? திருமணம் எப்போது? மனமுறிவு எப்போது? கேள்விகள் பார்த்தீங்களா? இதுதான் அஸ்ட்ராலஜியில் வந்து உள்ளது. ஒருத்தவங்க ரெண்டையும் பொதுவாக உட்காந்து பார்க்க, ஒருத்தவங்க எப்போயா கல்யாணம் ஆகும்னு கேட்குறாங்க, ஒருத்தங்க எப்போ மனம் முறிவு ஏற்படும்னு கேட்குறாங்க. இன்றைய காலம் இப்படி தானே போயிட்டு இருக்கு. எப்போ கல்யாணம் ஆகுங்கிற கேள்விக்கு காரணம் ராகு கேது தோஷம், செவ்வாய் ஏழாம் பாவம் ரெண்டாம் இடம் கெட்டிருக்கும் பாருங்களேன். எப்போ பிரிவினை ஏற்படுங்கிறது இந்த காலங்கள் வளர்ந்த நிலையில இன்னைக்கெல்லாம் அறிதல் புரிதல் தெளிதல் இல்லாதனால தான் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை. எங்கள் அப்பா அம்மா காலத்தெல்லாம் டைவர்ஸ் ஆச்சு. என்னுடைய காலங்கள் அந்த டைவர்ஸ்க்கு உண்டானது 2000லேருந்து இப்படி ஆரம்பிச்சு இன்னைக்கு 2025லலாம் பிடிக்கலைன்னா அடுத்த நிமிஷம் அவங்க அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இவங்களது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணி. ஓகே, 29/12/96.
கடக ராசி. அதாவது மேடம் ஒரு சின்ன தப்பு பண்றீங்க, நானும் கேள்வி நல்லா இருக்குன்னு உள்ள போனா பிறந்த நேரத்தை அனுப்ப மாட்டாங்க. டைம் வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? ஒரு நேயர் முன்னாடி போட்டிருந்தார், அவர் தான் ஒவ்வொரு டைம் சொல்றாரு கரெக்டாக டேட்டா பொறுத்து டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்லாம் போடும், எங்களை மாதிரி உள்ள ஆர்வலருக்கு இவருடைய நேரத்தை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. அது கொஞ்சம் புரிஞ்சுங்க ப்ளீஸ். தனுசு ஐயா, நாங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியுமா? ஏன் என்றால் உங்கள் வாக்கு பலிக்கின்றது. அதுதான் சார் வேணும். சிவசோமு தனுசு ராசி வீடியோ பார்த்துட்டு சொல்றாரு, வாக்கு பலிதம் என்றால் என்ன? நாம் கள்ளம் கபடம் இல்லாமல் ஆத்மார்த்தமாக நவகிரகங்களுடைய நல்லாசிகளை நினைத்து ஒரு மனிதனுக்கு ஒன்றும் இல்லை, இந்த சிறகு அடிப்பாங்கல்ல, வேப்பிலை அடிக்கிறதுனால ஏதாவது ஆகுதா? வேப்பிலை அடித்தா சார் அது வந்து வேப்பிலையிலேருந்து என்ன வருதுனாக்கா ஆன்டி வைரஸ் வருது, அதனால அவர் குணமாயிட்டார் சார். வாங்க திருப்பூருக்கு வாங்க, ஒரு ஐயன் துண்டு போட்டுப்பார், துண்டால் அடிப்பார் இப்படி. அந்த துண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதால் இப்படி அது கேட்டு அதுக்கு பேர் வந்து சிறகடிக்கிறது. அவர் ஏதோ ஒன்று சொல்லி உங்கள்கிட்ட இருந்து வெளியில போ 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 போன்னு சொல்லும்போது உங்கள் மைண்டில் இருக்கிறதெல்லாம் போயிடுது. அது மாதிரி வாக்குங்கிறது ஒரு ஜோதிடருக்கு பிரம்மாஸ்திரம். கண்டிப்பாக என்னுடைய வாக்கு பழிக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். டேட் ஆஃப் பர்த்து, டைமு, வேலையை பற்றி கேட்டிருக்கிறார். வேலை எப்போ? இந்த உலகம் பறந்து விரிந்து கிடக்கிறது. பிரகாஷ் வந்து 6/9/93 10:50 PM. ஆறாம் பாவாதிபதி சனி, பத்துக்குடையவனுடைய தசாபுத்தி அந்தரம், இதெல்லாம் இருந்தால் அந்த கேள்வி வரும். 10ல் சனி இருக்கு பார்த்தீங்களா? வேலையை பற்றி கேட்டிருக்கிறார். எப்போதுமே சனி 10ல் இருக்கக்கூடாது. 10ல் சனி இருந்ததுனாலே அதனுடைய வேலைகள் வந்து ஒன்று நாம் செய்கிற வேலைக்கு உண்டான பெனிஃபிட் அவங்கள்ட்ட இருந்து கிடைக்காது. அதனால் மன நிறைவு ஏற்படுறதில்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட பல இடங்களுக்கு தாவி தாவி மனம் செல்லும். கேது வந்து 2/1/2024 தை பொங்கல் 14ஆம் தேதி வரைக்கும் கேது லக்கணத்தில் இருக்குது, விலகணும்.
விலகிய பிறகு அதுக்கப்புறம் லக்னாதிபதியினுடைய அந்தரம் வரும். லக்னாதிபதி தேர்ட் பிளேஸில் இருக்கும் பொழுது இந்த லக்னாதிபதியினுடைய அந்தரம் சுக்கிரனுடைய அந்தரத்தில் முயற்சி எடுங்க, வெற்றி கிடைக்கும். நடக்கிற திசை செவ்வாய் திசை, சந்திரனுடைய புத்தி. நீங்கள் வந்து ஓவர்சீஸ் வெளிநாட்டு வேலைக்கையும் ட்ரை பண்ணலாம். வயசு 30 ஆயிடுச்சு, இன்னும் மேரேஜ் ஆகலை. 7ல் வந்து ராகு கேதுக்கள் இருந்தால் தாமத திருமணம், அது நான் சொல்கிறேன். மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையான்னு போட்டிங்கன்னா தான் என்னுடைய ப்ரிடிக்ஷன் சரியாக இருக்கான்னு மக்களுக்கு தெரியும். ஐயா நான் கன்னி ராசி அஸ்தம். ஓகே, பர்த்து டைம் கொடுத்துட்டீங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கொஞ்சம் சொல்லுங்க. கெரியர் எப்படி இருக்கும் கொஞ்சம் என்ன சாமி தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். தீக்ஷணா 19/12/2000 20:15. கடக லக்கணம், பத்துக்குடையவன் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த பெண் ஜாதகம் நல்ல ஒரு அறிவும் புத்திசாலித்தனமும் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு முயற்சியை அதிகமாக எடுக்கக்கூடிய ஜாதகம். எப்படின்னா லக்னாதிபதியே முயற்சி ஸ்தானத்தில், லக்னாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலே ஜாதகர் தன் முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு கேள்வி எப்போ வருது பார்த்தீங்களா? நான் கன்னி ராசி, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, என்னோட கெரியர் எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. லக்னாதிபதி 3இல் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி நிச்சயம். அதனால உங்களுடைய ஜாதகம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த குரு இருக்கு இல்லையா, குரு ஆறுக்குடையவன், ஆறுக்குடையவன் வந்து வேலையை குறிக்கக்கூடிய பாவாதிபதி வக்கரமாக இருக்கும் பொழுது நீங்கள் இந்த 10ஆம் பாவாதிபதி செவ்வாயும் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் அரசு உத்தியோகத்துக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் 2025 9வது மாதத்துக்கு மேலே எஃபர்ட் போடுங்க. அப்போ அந்த குரு திசையில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாழ்த்துக்கள். நல்ல முயற்சி எடுங்க, நல்லா படிங்க, உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. All the best, God bless you. அதே மாதிரி கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் 12/3/90 1:20 AM அரசு உத்தியோகம் கிடைக்குமா கேள்வி. 12/3/1990.
தனுசு லக்கணம் 10ல் சந்திரன், சரிங்களா? 10ஆம் பாவாதிபதி சூரியனுடன் சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கு. இப்ப ராகுவில் சுக்கிரன், சுக்கிர புத்தி அடுத்தது சூரியனுடைய புத்தியில ட்ரை பண்ண 30/7/2025க்கு அப்புறம் எந்த அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட் போடுறீங்களோ அது அரசு உத்தியோகத்துக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் உங்களுடைய ஜாதகத்துல உண்டு. லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது ஒரு விஷயம், அதுபோக நல்ல ஒரு டேலண்டான திறமையான உபய லக்கணம் உபய ராசி, டீச்சிங் லைனு, ப்ரொஃபஸர் இந்த மாதிரி லைனுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கனாலும் படிச்சீங்கனாலும் உங்களுக்கு அதில் வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரைட். அடுத்தது தனுசு 2024 அருண் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா நான் தனுசு ராசிங்க, உத்திராட நட்சத்திரம்ங்க, 1ஆம் பாதம், அண்ணாமலையார் உணவகம் வைத்திருக்கிறேன், சைவம் அசைவம் இரண்டுமே செய்கிறேன்னு போட்டிருக்கிறார். அதாவதுங்க, பொதுவாக தனுசு ராசி நேயர்களுக்கு பொதுவாக இந்த இதை சொல்லி இந்த நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு நிறைவேறும். ஏன்னா ஒரு டேட்டா பொறுத்து டைம்லாம் கொடுக்கல. தனுசு ராசிக்காரர் அல்லது தனுசு லக்கணக்காரர், தனுசு ராசிக்காரர் மீன லக்கணக்காரர், மீன லக்கணம் தனுசு ராசி, அதே மாதிரி மிதுன லக்கணம் தனுசு ராசி அல்லது மீன ராசி, புரியுதுங்களா? கன்னியா லக்கணம் தனுசு ராசி, இவர்கள் எல்லாமே 4 கார்னர் இருக்குல்ல, அதுவுமே அதே மாதிரி 10ஆம் பாவாதிபதி எந்த ராசியாக இருந்தாலும் 10ஆம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் குருவா வரும் அப்படின்னா மீன லக்கணத்திற்கும் மிதுன லக்கணத்திற்கும். இவங்கெல்லாம் உணவுத்துறை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த உணவுத்துறையை எடுத்துக்கிட்டு அதில் கேட்ரிங்கு எது செஞ்சாலும் சரி, அந்த ராசி மீனமும் தனுசும் மற்றதெல்லாம் லக்கணம். நீங்கள் அசைவம் பண்ணலாம் சைவம் பண்ணலாம், உங்கள் விருப்பம், சரிங்களா? ஒரு சிலர் சைவ ஹோட்டல் கோவில் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அப்படியே அங்கே வரக்கூடிய எங்கள் பக்த கோடிகள்லாம் வந்துட்டு நல்லா அண்ணாமலையார் உணவகம் அப்படின்னு பார்த்த வேகத்துக்கு உள்ளார வருவாங்க. உள்ளே எல்லாருமே வந்து தனுசுக்கு வந்து என்ன பண்ணுவார்னா நல்லா பளிச்சுன்னு ஹோட்டலில் வச்சுருப்பார். எல்லாருக்கும் யூனிஃபார்ம் ஒரு எல்லோ கலர்லேயோ ஆரஞ்சு கலர்லேயோ யூனிஃபார்ம் போட்டு விட்டுருவார். அதே மாதிரி அங்கே சாப்பாடு எல்லாமே வந்து தரமாகவும் நீட்டாக தெளிவாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கும் உணவகத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்குது. நல்ல உணவை சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு எல்லாரும் போகணும்னு நினைப்பாங்களே ஒழிய வயிறெறிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அது பஸ் ஸ்டாண்டு கிட்ட வைக்கிற ஹோட்டல் இருக்கு இல்லையா, அது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வர்றவங்க வேற வழி இல்லாமல் சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி ஆகணும். அதனால தனுசு ராசி உணவுத்துறை அப்படிங்கிறதுல நல்ல ஸ்பெஷலிஸ்டாக வருவீங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சிஷ்யுடைய தம்பி இன்னைக்கு சமையல் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேர் 5,000 பேருக்கு கேட்டரிங் வச்சிருக்காரு.
பூர்ண போஜனம் பேர் பார்த்தீங்களா? மேச லக்கணம், அவரு தனுசு ராசி, மேச லக்னாதிபதி செவ்வாய் அடுப்பு, ராசியாதிபதி குரு உணவு, பூர்ண போஜனம் என்று சொல்லி கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல ஒரு 5000 பேருக்கு உணவகம் உணவு. சின்ன வயசு, 40 வயசே ஆகலை இன்னும், அவ்வளோ அற்புதமாக செய்கிறார். எனவே ஏழரை நாட்டு சனி உங்களை விட்டு விலகி இருக்கு. தனுசு ராசி நேயர்களே, முடிந்தவரை உணவுத்துறையில் கவனம் செலுத்துங்கள். அதற்கு முன்பு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து செயல்படுங்கள். எனவே 118 பகுதியை நோக்கி நம்ம நாளைக்கு நம்ம மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்று உங்களுடைய ஜோதிட ஆர்வலராக, ஜோதிட ஆலோசகராக, ஜோதிட ஆசானாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.